எனது Case-ah, ஆளை விடுங்கடா சாமி, எனக்கு இந்த கதையே வேண்டான்னு நம்ம aishwarya rajinikanth அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது என்ன கதைன்னு தெரியணுமா? வாங்க பார்க்கலாம்.
ரீசெண்டாக நம்ம தமிழ் சினிமாவில் சொந்தமாக யோசிச்சு கதை எழுதி எடுக்கிறத விட யாரோட ஸ்டோரி ஏதாவது எடுத்து அதை பயோபிக்னு வச்சு எடுத்து போடுறது, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்த படம் தான் டோனி த அன்டோல்ட் ஸ்டோரி. இதுல டோனியோட வாழ்க்கை வரலாறுல ரொம்ப அழகா சுஷாந்த் சிங் ராஜ்புட் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இதுல ஆக்டிங்ல பின்னி பெடல் எடுத்திருப்பாரு நம்ம ஹீரோ. இந்த படத்தை டோனியே பார்த்துட்டு அவரை கூப்பிட்டு பாராட்டினாருன்னா பாத்துக்கங்க இந்த படத்துல அவர் எப்படி நடிச்சிருப்பாருன்னு.
அண்ட் தமிழ்ல மட்டுமே பாத்தீங்கன்னா இந்த படம் எழுபது கோடி ரூபாய் வசூல் பண்ணிச்சுன்னு சொல்லலாம். இதனை தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமால நிறைய பயோபிக்ஸ் மூவிஸ் வந்துச்சு. அதுல ஒரு சில படங்கள் பாத்தீங்கன்னா தலைவி, எயிட்டி த்ரீ, நடிகர் திலகம், சூரரை போற்றுன்னு சொல்லிட்டே போகலாங்க.
ரீசெண்டா சிவகார்த்திகேயன் கூட அமரன்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. அது யாரோட பயோபிக் பாத்தீங்கன்னா ராணுவத்துல வேலை செஞ்ச மேஜர் முகுந்த் வரதராஜன் சாரோட ஸ்டோரி தான். சரி, நம்ம டாபிக் வருவோம். ஸோ நம்ம aishwarya rajinikanth யாரோட ஸ்டோரியை எடுக்க இருந்தாங்கன்னா நம்ம தடகள வீரர் மற்றும் மாற்றுத்திறனாளியான நம்ம மாரியப்பன் தங்கவேலுவோட கதையை தான் எடுக்க இருந்தாங்க.
இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் செவன்டி பர்சன்டேஜ் ஓவரான ஸ்டைல aishwarya rajinikanth அவர்கள் இனிமே இந்த படத்தை நான் எடுக்க மாட்டேன்னு ரொம்ப பகிரங்கமா அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு பிரச்சனை பாத்தீங்கன்னா பல பல சிக்கல்ல சிக்கன நம்ம மாரியப்பன் செல்வராஜ் தாங்க. மாரியப்பன் செல்வராஜ் அவர்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடந்த ஒலிம்பிக்ஸ் போட்டியில இந்தியாவுக்காக தங்கம் வென்று கொடுத்தார். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டோக்கியோல நடந்த ஒலிம்பிக்ஸ் போட்டியிலும் வெள்ளி வென்று நம்ம இந்தியாவுக்காக பெருமை சேர்த்து கொடுத்தார். இதுக்கு நடுவுல பாத்தீங்கன்னா மாரியப்பன் ஒரு கொலை கேஸ்ல மாட்டினாருங்க. அது என்ன கேஸ்னா, அவர் ஒரு புதுசா மஹிந்திரா கார் ஒன்று வாங்கியிருந்தாராம். அந்த கார் கண்ணாடியை எதிர்க்க வந்த பைக்காரங்க ஒருத்தங்க அடிச்சு ஒடிச்சிட்டு இருக்காங்க. இந்த மாரியப்பன் மற்றும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து அந்த பைக்காரனை அடிச்சிருக்காங்க. இதுல என்ன ட்விஸ்ட் பாத்தீங்கன்னா அந்த அடி வாங்கின பையன் மறுநாள் காலையில ரயில்வே தண்டவாளத்துல சடலமா கிடந்திருக்காரு.
ஸோ போலீஸ் இன்வெஸ்டிகேஷன்ல என்ன வந்திருக்குன்னா மாரியப்பனும் அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து இந்த பையனை அடிச்சு தண்டவாளத்துல போட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீசார் கேஸ் போட்டிருக்காங்க. இதை விஷயம் தெரிஞ்ச aishwarya rajinikanth என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Case-ah இந்த படம் எடுத்தா ஃபியூச்சர்ல எதனா பிரச்சனை வருமோ, எதுக்கு நமக்கு வம்புன்னு சொல்லிட்டு நம்ம aishwarya rajinikanth அவர்கள் இந்த படத்துல இருந்து எக்ஸிட் ஆயிட்டாங்க.